உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ கடஞ்சிக திருக்கை என்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. விநாயகா சரணம் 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 சரணம். மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை சிக்கன பற்றி இன்றைய காஞ்சி மகான் தொடரில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஜெகன் புகழும் ஜெகத்குரு கருணாமூர்த்தி 68வது பீடாதிபதி நம்முடைய மகாபெரிய சுவாமிகள் மதம் கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து, ஜாதி சமய வேறுபாடுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு மனித குலம் தழைப்பதற்கு, மனிதநேயம் தழைப்பதற்கு, மதம் ஆச்சரியம் நீங்குவதற்கு, சமதர்மம் பரப்புவதற்கு, சமுதாயம் ஒன்றுபடுவதற்கு, ஆன்மீகம் தழைப்பதற்கு தன்னை கரைத்து கொண்ட காமத்தை வளைத்த காமகோடி காமகோடி பீடம். அந்த கருணாமூர்த்தியினுடைய வாழ்க்கையில எத்தனையோ சம்பவங்கள், அவருடைய பக்தர்களுக்கு அவர் காட்டிய ஞானங்கள், அவர் பக்தர்களுக்கு அவர் கனவில் தோன்றி செய்த மிராக்கல்கள், பல தேச தலைவர்களுக்கு அவள் அருள் பாலித்த விதம், பல தொழில் அதிபர்கள் அவருடைய எளிமை கண்டு அவருடைய விருப்பு வெறுப்பற்ற பற்றற்ற நிலை கண்டு பார்த்த அந்த காருண்ய பார்வை கண்டு ஏங்கி போன வரலாறுகள் அதிகம், ஏராளம், தாராளம்.
இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். காஞ்சி பெரியவர் மேலே திருப்பூரை சேர்ந்த ஒரு ஆடிட்டர், அளவு கடந்த பக்தர். இன்னும் சொல்லப்போனால் அந்த காலத்தில் பல ஆடிட்டர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கோவிலுக்கு போகிற மாதிரி பெரியவரை வந்து அடிக்கடி சேவிக்கிற பழக்கமும் அன்பும் உண்டு. இது தொடர்ச்சியாக அவங்க வச்சுருப்பாங்க. அந்த திருப்பூர் ஆடிட்டர் 2 மாதத்துக்கு ஒரு தடவையாவது பெரியவரை பார்க்கணும், பெரியவரோடு ஒரு நாள் இருந்து அவருக்கு பணிவிடை செய்யணும், சேவிக்கணும், அன்பை பெறணும், ஆசையை வாங்கணும். இது அவருடைய டியூட்டியாக வச்சுருந்தார். பெரியவருக்கு ஒரு நல்ல சேவகனாக தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டவர். பணி நிமித்தம்ங்கிறதுனால அப்பப்போ ஊருக்கு போயிடுவார். இந்த திருப்பூர் ஆடிட்டரும் அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தரும், நான் இது மாதிரி பெரியவரை பார்க்க தரிசிக்க போகிறேன் வாங்கணும்னு கூப்பிட்டு வர்றார். ஆனால் இந்த ஆடிட்டருடைய நண்பருக்கு மனசில் சில குற்ற உணர்ச்சி, அது என்னங்கிறத பின்னாடி சொல்கிறேன். ஆனால் பெரியவரை பார்க்கணுங்கிற அவா இரவு புறப்பட்டு காலைல kancheepuram வந்தாச்சு. வரிசையில் நிற்கிறாங்க. நிறையா பேர், பெண்கள் மடிசார், ஆண்கள் வஞ்சகஜம், நெற்றி நிறைய விபூதி, வேத கோஷம் ஒரு பக்கம் முழங்குறது, ஒரு பக்கம் சிவபுராணம், ஒரு பக்கம் விஷ்ணு சஹஸ்ரநாமாவும், ஒரு பக்கம் அனுமன் சாலிசா படிக்கிறாங்க. அவங்கவுங்க மடத்தில் அப்படி குரூப் குரூப்பாக உட்காந்துட்டு எங்கே பார்த்தாலும் எல்லாம் ஒரு ஒரு பெரிய ட்ரெடிஷ்னலாக இருக்குது. இந்த ஆடிட்டர் ஐயர் கூட வந்த ஒருத்தர் கொஞ்சம் மனசில் சில வருத்தங்களோடு உள்ள வர. அவருக்கு என்ன வருத்தம்னு சொல்லிடுறேன். தான் அந்தணரா இல்லையே, பெரிய எனக்கு இந்த பாரம்பரிய உடை இல்லையே அப்படிங்கிற சில எண்ணத்தோடு அவர் அந்த வரிசையில் நிற்கிறார். பெரியவரை நமஸ்காரம் பண்ணோன்னு டக்குன்னு பெரியவர் சொன்னாராம், ரொம்ப சந்தோஷம், நீங்கள் உயர்ந்த குலமான செட்டியார் குலத்தில் பிறந்திருக்கலே அப்படின்னாராம். ஒரு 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 கரெக்டாக ஒரு ட்ராப், அதுக்கு மேலே வரக்கூடாதுல்ல, அப்படி அப்படி ஒரு ட்ராப் வந்ததான் அவருக்கு. உங்கள் குலம் தெரியுமோ? பெரியவா சொல்கிறாராம், ரொம்ப உயர்ந்த குலம். யாராவது இல்லை பசின்னு வந்தால் கிள்ளி தர்றவன் மத்தியில் அள்ளி கொடுக்குற குலம் செட்டியார் குலம். கோவிலுக்குன்னு கேட்டால் தானமாக தன்னையே கொடுத்துருவான். சில பேர் கோவிலுக்கு என்ன கொடுக்கவே யோசிப்பான், பெரியவர் சொல்கிறாராம். சில பேர் கோவிலுக்கு என்ன கொடுக்கவே யோசிப்பான், தன்னையே தானமாக கொடுத்துருவாராம்.
அது பரவாயில்ல, கல்வி கலை வளர்ச்சி மட்டுமில்லை. பாரதியார் சொன்னார்ல, அன்னசத்திரம் 1000 வேண்டாம், ஆலயம் 16,000 வேண்டாம், அங்கு ஒரு ஏழை சிறுவனுக்கு எடுத்தறிவித்தல். பெரியவா சொன்னாராம், அன்னசத்திரமும் கட்டுவீங்க, கோயிலையும் கட்டுவீங்க, குளமும் வெட்டுவீங்க, கல்விக்கு உதவுவீங்க. யாராவது படிக்க வசதி இல்லை அப்படின்னா சொத்தை வித்தாவது பிறரை படிக்க வைக்கக்கூடிய குலம் செட்டியார் குலம். அதுக்கு அடுத்து ஒன்று சொன்னாராம், இங்கே தான் எப்படின்னு காசிக்கு போனால் சத்திரம் போட்டு சாப்பாடு போடுற ஒரே குலம் உங்கள் குலம். இவருக்கு கேட்டோன்னு கொஞ்சம் கொஞ்சமாக தான் மனசில் நினச்சிருந்த அழுக்குகள், ஒருத்தரை ஒன்று நம்ம நினச்சிட்டு போவோம், அதுக்கு நேர் எதிர்மாறாக அவரை நடப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம சில பேரை உயர்ந்தவங்க பெரியவங்க அப்படின்னு நினைக்கிறோம். அவங்க வந்து நெருங்கி பார்த்தா தான், பழகி பார்த்தா தான் எவ்வளோ குறுகிய வட்டமாக இருக்காங்க, எவ்வளோ சுயநலமாக இருப்பாங்க, எவ்வளோ அல்பமாக இருக்காங்கங்கிறத பார்க்குறோம். ஆனால் இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறத பெரியவாழ்கிட்டேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படியே சொல்ல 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 கண்ணீர் வந்ததாம். அதில் அவர் அப்படி அப்படி நிமிர்ந்துட்டு சொன்னாராம், நான் 12ஆம் செட்டியார், 12ஆம் வகுப்பு செட்டியார், ஏதோ செட்டியாரில் பல பிரிவுகள் இருக்கும் போல. பெரியவா ஓ ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு. நீங்கள் வெறும் ஆச்சாரமானவங்க மட்டும் இல்லை, புலால் மறுத்தலே கூடாதும்பிங்களே, புலால் மறுத்தானை இந்த உலகம் கைகூப்பும்னு சொன்னாங்களே, திருவள்ளுவர் நெறிபடி வாழ்றவாளாச்சே. எப்படி சொன்னாராம் பெரியவா? புலால் மறுத்தாரை இந்த உலகம் முழுக்க கைகூப்புமே, அப்படி அந்த திருக்குறள் நெறிபடி வாழ்றவராச்சே. வள்ளல் பெருமான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் பாடின வள்ளல் பெருமான் புலால் மறுத்தல் பற்றி பேசியிருக்கார். திருக்குறள் புலால் மறுத்தல் பற்றி பேசியிருக்கு. புத்தர் கூட புலால் மறுத்தல் பற்றி பேசியதா நிறைய செய்திகள் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதெல்லாம் யார்கிட்ட? அந்த ஆடிட்டரோட ஐயரோட வந்த செட்டியார்கிட்ட இவ்வளவும் பெரியவா பேசிட்டு குங்குமம் கல்கண்டு பிரசாதம்லாம் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு போகும்போது சொல்லிட்டு போன்னு உள்ளே போயிட்டார். திருப்பியும் அழுக நெடுஞ்சாங்கடையா விழுந்து படுத்து பரண்டவர் அழுத மயமாகவே இருக்கார். இந்த ஆடிட்டராக அவரும் போய் மதிய உணவு இடைவேளையெல்லாம் முடிஞ்சது சாப்பிட்டாரு. அப்புறம் திருப்பி சாயந்தரம் போயிட்டு வாழ்கிட்ட நமஸ்காரம் பண்ணி சொல்லிட்டு ஊருக்கு புறப்படலான்னு போகும்போதும் கண்ணீர் துளிகள் அவர் அறியாமல் வந்ததான். அப்போ ஆடிட்டர் கேட்டாராம், நான் தெரிஞ்சுக்கலாம்னா எதுக்காக இந்த கண்ணீர் வருது, காலையிலேருந்து பெரியவரை பார்த்ததுலேருந்து அழுதுகிட்டே இருக்கல ஏன்னு. ஒன்றும் இல்லை, நான் நீங்கள் மடத்துக்கு கூப்பிட்டு வரும்போது எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, பெரிய ஆச்சாரமான மடம், என்னைய மாதிரி ஆட்கள் உள்ளே வர முடியுமா, உங்களோட வரிசையில் நின்று சேவிக்க முடியுமாலாம் நினச்சி வந்தேன். என் மனக்குப்பைக்கு அவர் ஒரு பெரிய விடிவு கொடுத்துட்டாரு. அவன் அவன் குலம் கோத்திரம்னு பிறக்கிறதெல்லாம் யார் கையிலையும் இல்லை, அதை வச்சு மனுஷனை எடை போடுறதும் இல்லை. அவன் அவன் செய்கை தான், அவன் அவன் செய்கை தான், உயர்ந்த எண்ணங்கள் தான் உயர்ந்த குலம்ங்கிறத நிரூபிச்சுட்டார் பெரியவர். எங்கள் குலத்தினுடைய பெருமையை சொல்லி எண்ணம் தான் ஒரு மனுஷனுடைய குலத்தை நிர்ணயிக்குதுன்னு சொல்லி எல்லாத்தையும் காமிச்சிட்டு புலால் மறுத்தாரையும் சொன்னார். ஏன் 2 நாளாக ஊருக்கு புறப்பட்டு வர்றது, 2 நாள் முன்னாடி வரைக்கும் என் நண்பர்களோடு சேர்ந்து எங்கள் வீட்டில் அசைவமே கிடையாது, அசைவமே கிடையாது. ஆனால் நான் வீட்டுக்கு தெரியாமல் 2 நாள் அசைவ சாப்பாடு தான் சாப்பிட்டேன். இங்கே வந்தோன்னே என் பெருமை, எங்கள் குலத்தின் பெருமை, அசைவம் நான் சாப்பிட்டதில் உள்ள சங்கடத்தையும் அப்படியே போக்கி எல்லாத்தையும் சொல்லி என் மனசை இந்த சாக்கடை குத்திக்கிட்டு இருக்கும் சில பேர், அதை குத்தினா பொல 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 பொலன்னு கொட்டும். சில பேர் தான் பேசுகிறது தான் சரின்னு நினைப்பாங்க, தான் சொல்கிறது தான் பெரிய வித்தியத்துக்கே இதுன்னு நினைப்பாங்க. சாக்கடை மாதிரி அதை ஒரு குச்சி வச்சு குத்தினா எப்படி கொட்டுமோ அது மாதிரி மனசெல்லாம் எனக்கு சாக்கடை, அதில் குச்சியை வச்சு குத்தி அப்படி பொல பொலன்னு எடுக்க வச்சிட்டாரு. இந்த பெரியவாருடைய கருணையை நினைக்கும் போது தான் அந்த மடத்தின் மேன்மை மட்டுமல்ல, பெரியவாவும் பெரியவாவை சேர்ந்தவங்களும் எவ்வளவு நேர்மையானவங்க, அறம் தவறாதவங்க, எப்படி பிறரை மதிக்கின்றவங்க, பிறருடைய உள்ளத்தில் எந்த விதத்திலையும் சலனத்தை ஏற்படுத்தாதவங்க, மதம் கடந்த மனிதநேயத்திற்கு சொந்தக்கார மடம் என்பதையும் பெரியவருடைய மகத்துவத்தையும் தெரிந்து கொண்டேன். உண்மையான பேசும் தெய்வம் இந்த பெரியவர்னு திருப்பி வணங்கி ஆனந்த கண்ணீரோட போனாங்களாம். அருள் கூர்ந்து இந்த நிகழ்வை நீங்கள் பார்க்கறது மட்டுமல்ல, இன்னைக்கு யூடியூப்பில் வர்றதை 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. பல அழுக்கு மனங்களுக்கு விடியல் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.